தேவனுடைய பிள்ளைகள் இந்த நாளில் இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை மீண்டும் கொண்டாடுவதற்கு ஆயத்தமாகிறார்கள். இது சமீப காலமாய் வருஷம் வருஷமாய் இந்த பிறப்பை குறித்து கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டம். இந்த பிறப்பின் அனுபவத்தை நிறைய கிறிஸ்தவர்கள் அறியாம நல்ல பாடல்கள், நல்ல நிகழ்ச்சிகள், கலா நிகழ்ச்சிகள், சபை போஷிக்கும்படி ஆடல் பாடல் எல்லாம் இந்த டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டம். அது உலகத்திலே உண்டாக உண்டாயிருக்கிறதாக்கம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இது அப்போஸ்தல காலத்தில் இப்படி ஒன்றும் கிடையாது. அப்போஸ்தல காலத்தில் வேற, இன்னைக்கு சபையில வேற அனுபவத்திலே போய் கொண்டிருக்கிறார்கள் பிள்ளைகள். ஆனபடி அவர்களை திருத்துவது கஷ்டமான காரியம். காரியம் உலகத்திலே விஞ்ஞானங்களும் எல்லாம் வளர்ந்ததுனாலே உலகம் முழுவதுமே மாறிடுச்சு. ஒரு ஸ்டைலாய் ஒரு பேஷனாய் மாறிடுச்சு. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்து எதுக்கு பிறந்தார் என்று சொன்னால், இந்த பூமியில் இருக்கின்ற மனுகுலத்தை தன்னுடைய சரீர சாயலுக்காகவும் தன்னுடைய ரத்தத்தின் சாயலுக்காகவும் உருவாக்கி அவர்களை மரணத்தின் மூலம் இப்போது புதிய ஒரு மனுஷனாய் மனுஷியாய் மாற்றின அவர்களை தான் மரித்ததை போல அந்த பாடுகள் மரணத்துக்குள்ளே கொண்டு வந்து அவர்களை உயிரடைய வைத்து அந்த பிதாவின் ராஜ்யத்தில் தான் இருந்த இடத்திலே உங்களை சேர்க்க வேண்டும் என்றாக்கும் ஆண்டவருடைய விருப்பம். அதுக்குத்தான் ஆண்டவராய் இயேசு மாம்சம் இரத்தமாய் எபிரேயர் புஸ்தகம் ரெண்டு சொல்லும் போல இந்த பூமியிலே இறங்கி வந்தார். ஆனபடி மரியாள் இயேசுவை பெறுவதற்கு முன்னே மரியாளிடத்திலே தேவதூதன் எல்லா ரகசியங்களையும் வெளிப்படுத்தினது உண்டு. உன்னதமான தேவனுடைய குமாரன் என்றும் எல்லாம் வெளிப்படுத்தினது உண்டு. அப்ப இயேசு கிறிஸ்து பனிரெண்டு வயதாகும் போது எருசலேமிலே இருந்து விட்டார். அவர்கள் வீட்டுக்கு வந்த பின்பு தேடின பின்பு குமாரனை காணவில்லை. அவர்கள் சுற்றும் விட்டு பல இடங்களை சொந்த வீட்டில் தேடிவிட்டு நேரே எருசலேமுக்கு போகும்போது அவர் அங்கே வேதபாரகரோடும் ஆசாரியோடும் சம்பாஷணை பண்ணி காரியங்களை விளக்கி கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் தகப்பனும் தாயுமா இருக்கின்ற யோசேப்பு மரியாதை அழைத்தார்கள். அழைத்த போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல கேட்கிற ஒரே கேள்வி என்னவென்று சொல்லி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய பிதாவுக்கு அடுத்தவர்கள் இருக்க வேண்டாமா என்று சொல்லி கேட்டார். அப்படியானால் நான் வந்தது எதுக்கு? என்னை நேசித்து, என் பாடுகளை நேசித்து, சிலுவை மரணத்தை நேசித்து என்னை அன்பு வைக்கிற அந்த பிள்ளைகளுக்கு பரிசுத்த ஆவியை கொடுத்து அது முகாந்திரம் தேவனுக்கு சொந்தமாக்கி, தேவனோடு சொந்தமாக்கி, நான் அந்த ஆசானத்தில் மீண்டும் அந்த பிதாவாய் சிங்காசனத்தில் இருக்கும்போது என்னோடு ஒரு கூட்டம் பிள்ளைகளை என்னோடு வைப்பதற்காக வந்தேன் என்பதை தெரியாதோ என்று சொல்லி கேட்டு சொல்லுகிறார். பிதாவின் அடுத்த காரியங்கள் என்று சொன்ன. ஆனபடி கொண்டாடுங்க, கவனமாக கொண்டாடுங்க, ஜாக்கிரதை இருங்க. நாம் இந்த இந்த ராஜ்யத்துக்கு சொந்தமானவர் அல்ல. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த பரலோக ராஜ்யத்தை போய்விட்டார். அவர் அங்கிருந்து பரிசுத்தாவி அனுப்பி நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். நாம் அந்த ராஜ்யத்துக்கு போவதற்கு பாடுபட வேண்டும் என்று ஆவியானவர் சொல்றார். அதுக்குத்தான் இயேசு பிறந்தது.